செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு தெரியுதா? இதுதான் நம்ம மண்கலவை வந்து போட்டுட்ருக்கோம். மண்கலவை போட்டுட்டு எல்லாம் அப்படி கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா சூப்பராக. இது என்ன பாறை மாதிரி எப்படி இதாகிடுச்சு, அதை எடுத்து விடணும்.
எல்லாம் ஊற்றிக்கணும். தண்ணி விடும், தண்ணி விடுவோம்ப்பா.
என்னையா தண்ணி விட்டு தான் கலர போகிறீங்களா?
சாமானியம் விடாத. அதை பார்த்தீங்களா? தண்ணி விட்டு தான் கிளறிருக்கேன்.
அது பார்த்தீங்களா, தண்ணி விட்டு சாமான் ஆகுனது.
இது என்னமோ சொல்லுவார் ஐயா, அதுக்கு பேர் இப்படி இப்படி வர்றதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? இப்படி
பொல பொழப்பாக இருக்கும்.
பொல பொலப்பாக இருக்கும். இப்படி ஒரு இப்படி பொல பொல பொலப்பாக இருக்குது பாருங்கள், கலரே மாறிடுச்சு அப்படிம்பாரு.
இந்த மண்ணுக்கு அந்த
ஸோ சூப்பரில். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் அங்கே இருக்கிறதுல ஏற்கனவே நம்ம அதுதான் வாங்கினோம். உங்களுக்கு தெரியும் ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லட்டுமா? தழை, மணி, சாம்பல் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களை பெருக்கி நிலத்தை வளமாக்கும் திறனுடையது.
முன்னூற்ற உரம்
எல்லா பயிர்களுக்கும் ஏற்றது. இதுதான் ஒரு மூட்டை வந்து 550 ரூபான்னு வந்து வாங்கினது. இதுதான் பார்த்துக்கோங்க, ஆர்கானிக் மென்யூர் தான் சேர்க்குறோம் செம்மண் கூட. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரதானமாக எப்போவும் நம்ம சேர்க்குற அந்த ஆற்று மணல், அதுக்கு பேர், அந்த மணலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த மென்யூர், அழகாக இருக்குது. அந்த இது கலர் ரொம்ப பிடிச்சிருக்குது.
வாங்க.
ஆல்ரெடி இங்கே வந்து அதனால் ஒரு டன் இருக்காது, 1000 கிலோ இருக்கும்ல இது.
எதுமா
இருக்கும் இருக்கும்
ஒரு
1000 கிலோ.
கூட இருக்கும்.
டன் கூடவே இருக்கும்.
ம்,
ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க, இது என்னடா தமிழ்ச்சிக்காரன் மண் கலவையை போட்டு பிரட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு வந்து அவ்வளோ தேவைப்படுதுங்க.
வாங்க கொண்டாடு.
தொட்டி மாற்றி வைக்கும்போது நம்ம கண்டிப்பாக மண் கலவையை வந்து ரெடி பண்ணி தான் வைப்போம். நம்ம தொட்டி மாற்றும் போது பழைய மண்ணை வைக்கவே மாட்டோம். எப்படி சிஸ்டர் எவ்வளோ அழகாக போகுது. ஈவன் டேபிள் ரோஸுக்கு கூட நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா மண் கலவை மாற்றி அதை பற்றி கூட இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், டைம் இல்லை, அதனால நான் அதை எடுக்காமல் அப்படியே வந்துட்டேன். இங்கே பாருங்கள் பேக்கிங் டேபிள் ரோஸ்க்கு இதுக்கு எல்லாத்துக்கும் பேக்கிங். இது நம்மளோட அடினியம், இது எல்லாமே போகுது பார்த்திங்கன்னா. இந்த பக்கம் வந்து பேக்கிங்குள்ளது இருக்குது. இந்த அழகியெல்லாம் பார்த்திங்கன்னா சேலுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கதான். காம்போ போட்டுருக்கிறது நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கு யூடியூப்பில் போட்டோன்னே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சுடா, ஒரு பக்கம் ப்ளஸ் ஒரு பக்கம் மைனஸ் அப்படின்னு நிறைய நம்மக்கிட்ட இது பண்ணிட்டாங்க. அப்புறம் இது என்னென்னு கேட்டிங்கன்னா வாஷ்டு அன்வாஷ்டு சிண்டர் இருக்குதுல்ல, அதுவுமே இது வந்து அன்வாஷ்டு சிண்டர் தான்.
கொண்டாங்க.
நான் இதையுமே வந்து மிக்ஸ் பண்ணுறேன் நான். ஏன்னா சிண்டர் கிட்டத்தட்ட நிறைய வாங்கி வச்சாச்சு. இது வந்து ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இது இல்லாமல் சிண்டர் பார்த்தீங்கன்னா இது உள்ள அவ்வளோ வாங்கி வச்சுருக்கேன் நான். இது லாஸ்ட் இயரே நான் வாங்கி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட அவ்வளோ நிறைய ஒரு 15-20 மூட்டை கிட்ட வந்து சிண்டர் இருக்குது நம்மக்கிட்ட. பட் ஆனால் சிண்டர் வந்து போட்டுருங்க, எல்லாத்தையுமே போட்டுருங்க அதில்.
ம், போடுங்க.
சிண்டரை வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. சிண்டரை மிக்ஸ் பண்ணிங்க பாருங்க. இது வந்து அன்வாஷ்டு சிண்டர் இதில் கலக்கலாமான்னு கேட்டுட்டு ஒரு டவுட் வரும் உங்களுக்கு. ஆனால் கண்டிப்பாக கலக்கலாம். இதில் ஃபுல்லாக இதில் மிக்ஸ் பண்ணி தனியாக சிண்டரில் வைக்கலான்னு பிளான் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய பிளான்ஸுக்கு வைக்கிறதுனால சிண்டரும் வாங்கி அப்படியே இருக்குன்னு சொல்லி சிண்டரை ஃபுல்லாகவே நான் இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ ஃபுல்லாக இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த ஒர்க் இருக்கிறதுனால இந்த Saturday and Sunday no sale, no dispatch, nothing.
எடுத்துக்கிட்டு வா.
Okay, இது எதுவுமே வந்து நமக்கு கிடையாது. ஃபுல்லாக இந்த ஒர்க்கு தான். GARDEN மெயின்டெனன்ஸ்க்காகவே ஒரு 3-4 டேஸ் நம்ம ஒதுக்கிடணுன்ட்டு. ஸோ டேபிள் ரோசஸ் ஆர்டர் கொடுத்தவங்களோ இல்லை வந்து ரெயின் லில்லி ஆர்டர் கொடுத்தவங்களோ அடினியம் ஆர்டர் கொடுத்தவங்களோ ப்ளீஸ் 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 கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருங்க. நான் வந்து உங்களுக்கு அனுப்பிடுறேன். நியூவாக வந்திருக்கவங்களாம் நான் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. ஒரு 4-5 வீடியோஸ் கண்டினியூஸ் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு இது மட்டும் எனக்கு கொடுத்து வைங்க, ரிமைண்டர் மட்டும் கொடுத்து வைங்கப்பா ப்ளீஸ். என்ன உடைக்கிறாங்க பாருங்கள். ஆக்சுவலி செம்மண் ரொம்ப சேர்க்க வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். செம்மண் நம்ம இருக்கிறதுல ரொம்ப கம்மி தானே ஐயா?
ஆமாம்,
மணல், ஆர்கானிக் கம்போஸ்ட்டு இதுதான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம், ரைட்டா?
5% பாக்கி மருந்து சேர்த்துருக்கோம்.
5% தான் இது. இதில் வந்து இன்னும் மணல் வந்து வந்துட்டுருக்கு எங்களுக்கு. வந்து அது வந்து கொட்டணும். நாங்கள் மொத்தமாகவே வாங்கி வச்சுட்டோம் மணல் ஆல்ரெடி. ஏன்னா மணல் ரொம்ப டிமாண்டு. என்னோடய சீனியர் ஒருத்தவங்க எனக்கு சொன்னது வந்து என்னென்னா, மணல் வந்து செடி வளர்க்குற உனக்கு, அதுவும் அடினியம் வளர்க்குற உனக்கு கோல்டு மாதிரி, அதனால் நீ எவ்வளோ தூரம் உன்னால் முடியுமோ அவ்வளோ இது பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. ஸோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இதுலேருந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க.
சேர்த்து விடுங்க.
இது பாருங்கள், டைட்டாக இருக்கிறதுனால இதை என்ன பண்ணுறேன் இப்போது தெளிச்சு விட்டு இது பண்ணாதான் இந்த பொலபொலப்பு கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த இருக்கு பாருங்கள், சிண்டர் வாஷ்டு அன்வாஷ்டு ரெண்டு சிண்டருமே நான் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. What is mean by cinder அப்படின்னு தமிழச்சி கார்டனில் கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்னா, போய் கூகுளில் போய் சிண்டர் அப்படின்னு போட்டு அதில் இருக்கிறத எடுத்து காப்பி பேஸ்ட் இங்கே பண்ணி விட்ருவேன். நான் வேறு உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு சிண்டர்னால் அதுதான் தெரியும். சிண்டர் அடினியமுக்கு வைக்கிற ஒரு இது, அவ்வளோதான். ஓகே, மண் கலவையில் அது சிண்டரில் வச்சோன்னா நிறைய தண்ணி வந்து போகிறதுக்கு இடம் நிறைய இருக்கும், காற்று நிறைய கிடைக்கும், அடினியம் வந்து அடி வாங்காது, ரொம்ப ஈரச்சத்து இது பண்ணி வச்சுக்காது அப்படின்றதுக்காக உள்ளது தான். வேறு யாராவது எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தீங்கன்னா சிண்டர் தெரிஞ்சதுன்னா சிண்டரை பற்றி ஒரு பேராகிராஃப் இங்கே போட்டு வைங்க. இல்லைன்னா இருக்கவே இருக்க கூகுளில் போய் சிண்டர்னு தேடி பார்த்துட்டு அதை பற்றின வீடியோஸ் யூடியூப்பில் இருக்கும், அதை பார்த்து கொஞ்சம் கற்றுக்கோங்கட தங்கங்களா. எங்கிட்ட இருந்து பதில் எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா எனக்கு தெரியாது. சிண்டர் நல்லா இருக்குன்னு அனுபவத்தில் சொன்னதை வச்சு ஆராயாமல் என்ன பண்ணிட்டேன், அவ்வளோத்த வாங்கிட்டேன். சரி நல்லா இருக்குன்றாங்க, நம்ம வாங்கி வச்சு பார்ப்போமே அப்படின்னு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆர்கிடு. ஐயாவுக்கு வந்து சிண்டரில் மட்டுமே தனியாக நான் அடினியம் நிறைய வைக்கிறதுக்காக தான் அதில் வச்சு எக்ஸாட்டிக்ஸ் எல்லாம் சிண்டரில் மாற்றி வைக்கிறதா பிளான் மழை காலத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவருக்கு ஆச்சரியம். என்னம்மா சொல்கிறீங்க, அதில் மட்டுமா, எப்படிம்மா மண் இல்லாமல் அப்படின்னு சொல்லி சிண்டரில் தனியாகவே வைக்கலாங்க. ஸோ அது ஒன்றாச்சு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க குட்டி குப்பியை இந்த மாதிரி வந்து ஆர்கிடு இதை கறிக்கட்டையில் போட்டு இப்படி வச்சோம். அது பாருங்கள் எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு. மொத்தம் 115ஓ 140ஓ வாங்கினேன். டென்ட்ரோபியம் தான் ஆர்கிடில் வாங்கினதில் என்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 தான் உருப்படியாக வளர்ந்தோம், மித்தது எல்லாமே போயிடுச்சு. இது ஒன்று நான் எதையுமே கண்டுக்கிறல, அதை பாட்டுக்கு விட்டுட்டேன். அங்கே பாருங்கள் எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு. பூ என்னன்னுலாம் தெரியலை, அவ்வளோ வாங்கி இது பண்ணிட்டேன். பட் நம்மளுக்கு வளர்க்க தெரியலையா இல்லை இது பண்ணலையா ஒன்றும் புரியலை, போயிடுச்சு அவ்வளோதான். நிறைய பேர் இப்போ ரீசண்டாக கார்டனிங் தொடங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது என்னென்னா, சிஸ்டர் நீங்கள் ஏன் இதெல்லாம் சேல் பண்ணக்கூடாது, அக்லோனிமா, டைஃபன் பாக்கியா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணலாம்ல, எதுக்கு சிஸ்டர் ஒன்லி இது மட்டும் பண்ணுறீங்கன்னு. டர்டன் வெல்லில் ஸ்டார்ட் பண்ணி 13 வெரைட்டிஸ் ஆஃப் நம்மளோட அது என்னது மணி பிளான்ட்ஸ் இன்னும் நிறைய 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 கலேடியம்லேயே ஒரு 60 வெரைட்டி அது இதுன்னு எல்லாம் போட்டு எல்லாம் சேல் கொடுத்து இது பண்ணி அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எது வந்து லோ மெயின்டெனன்ஸ் ஈஸியாக பண்ணக்கூடியது அப்படின்னு ரொம்ப ஃபெட்டப் ஆகி போய் அப்படியே இது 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 இப்படி அப்படி இப்படி இந்த பட்டர்ஃப்ளை பாருங்கள் இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஷாக்கில் ஓகே டிரான்ஸ்போர்ட் இப்போ இங்கேருந்து அங்கே வேறு இடத்துக்கு மாற்றுறோம்ல கோகோபீத்தில் வச்சு இது பண்ணி அந்த ஷாக்கில் வந்து நிறைய பிளான்ஸ் போகுது. அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் என்னென்ன போகுது அப்படின்னா எப்படின்னா அவங்களும் நியூவாக இருப்பாங்க, அவங்களுக்கு வளர்க்க இது இருக்காது. அந்த நேரத்தில் நம்ம இதை என்ன பண்ணுறோம், அப்ரூட் பண்ணி கோகோபீத்தில் வச்சு அனுப்பி இந்த ஷாக் இருக்குதுல்ல, இந்த ட்ராவல் ஷாக்கு அதில் போகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் ஆகிறது, இதுலேருந்து வேர்களை பிடுங்கிறதுல ஒரு ஷாக்கு அனுப்பி அவங்க வச்சு அந்த வேர் அழுகலை சம்திங் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப இதாயிடுச்சு. அப்புறம் தான் நான் நிறைய வந்து அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, இன்றைக்கி டேரெக்ட் விசிட் போய் நர்சரிஸில் நீங்கள் இந்த மாதிரியான பிளான்ஸ், ஃபாலேஜஸ் பிளான்ஸாக இருக்கட்டும், மணி பிளான்ஸாக இருக்கட்டும், எதுவாகவே சின்ன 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 நர்சரிஸில் கூட சூப்பராக அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. தொட்டியோடு வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. மாற்றும் போது இது சின்ன தொட்டியில் இப்போ இருக்குது ஸ்பெஷல்னு போட்டு வச்சுருக்கேன்னா, ஓ ஸ்பூன் லீஃபு, அதனால் இதை வந்து இப்படி போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து இந்த மாதிரி இருக்க தொட்டியிலேருந்து எடுத்து என்ன பண்ணுங்கள், இதில் பண்ணிவிடுங்க. அப்படியே லட்டு மாதிரி தூக்கி இப்படி வச்சிடலாம், பெரிய பாட்டில் வைக்கிறது. அப்படி தான் ஃபாலேஜ் வந்து நீங்கள் வந்து பெருக்கிக்கணும் இல்லை வளர்த்துக்கணும். என்னோடய அட்வைஸ் நான் சொல்கிறேன். ஸோ கேட்குறவங்களுக்கு பதில் நான் ஆரம்பத்தில் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுபியா யாருமே நம்ப மாட்டாங்க. அது பார்த்தா மான்ஸ்டீரா ஈக்குவலட்டா மாதிரி எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. டுபியாங்க அது ஒரு இதில் கூட கேள்வி கேட்டிருந்தேன், அது ஹோல் ஹோலாக எப்படி வந்துட்டு இருக்குது டுபியா, நம்ப முடியுதாங்க பாருங்க. இதை வேற கட் பண்ணி ப்ரொபகேட் பண்ணி தர சொல்கிறாங்க. அதுமாதிரி இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த மாஸ்ட் கொயர் ஸ்டிக்கில் வச்சுருக்கேன் பாருங்கள். சிங்கோனியம் ட்ரை கலர் அது இதெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாமே ட்ரை பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி முடிச்சாச்சு நம்ம. பிளாக் சிசி, இதுலேயே டுவார்ஃப் இங்கே பாருங்கள், டுவார்ஃப் பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த மாதிரியான நிறைய வெரைட்டிஸு. இது வந்து நொலினா, ஓகே, பொன்னிட்டெயில் பாம்புன்னு சொல்லுவோம். இதெல்லாம் முடிச்சாச்சு. தமிழச்சி GARDEN பார்த்து வளர்த்தி இது பண்ணி முடிச்சாச்சு. இப்போ எனக்கு கம்ஃபர்டபுளாக எது லோ மெயின்டெனன்ஸில் இருக்கும்
போ போ.
பப்பியை தாத்தா, அதை வந்து நான் வந்து இப்போ வளர்த்திட்ருக்கேன் தங்கங்களா. அதனால் அந்த இது நான் எப்பயுமே இனிமேல் சேல் கொடுக்குற மாதிரியான ஐடியாவே இல்லை. டேரெக்ட் விசிட் நீங்கள் பார்த்து வாங்குறதா நல்லதுங்கிறது என்னோட ஒரு சின்ன அபிப்பிராயம், அவ்வளோதான். இல்லைன்னா மெனக்கடுற மாதிரி இருக்குது அதை தேத்தி கொண்டு வரத்துக்கு, அதனால தான். இப்போவும் கலேடியம்லாம் இருக்கான்னு கேட்டால் அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்குது, அங்கங்கே வந்துட்டு இருக்குது. பட் இதில் அவ்வளோ இது இல்லை, இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இதாயிடுச்சு. ஒன்லி அதில் மட்டும்தான். சரிப்பா, இந்த ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து முடியல. சாட்டர்டே சண்டேயும் லீவு. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்தா தான் கொஞ்சம் என்ன நடக்குதுன்றது புரியும். பார்த்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
இது எப்படி இருக்கு?
ஈரப்பதமாகவும் இருக்கும்,
அது
மணல் நிறைய போட்டிருக்கோம்ல, அதுதான்.
கொல கொலப்பாகவும் இருக்கும்.
அதனால தான் பொல பொல பொலன்னு இருக்கு.
இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, கட்டி இல்லாமலே.
வேறு சல்லுன்னு இறங்கும்.
இன்னொன்று சொல்லுவீங்களே நீங்கள், சீனி மாதிரி இருக்குது,
பொல பொழப்பு. ஆமாம்மா, உங்களுக்கு போய் ஆமாம்.
சீனி மாதிரி இருக்குது, சீனி மாதிரி இருக்குது அப்படிம்பாரு அவரு. ஆ ஆ பப்பி வேற நின்றுட்டு பாருங்க என்ன பண்ணுது வேலையை. டேய் மிக்கி, மிக்கி, என்ன நடக்குது வீட்டில் வேலை? மிக்கி குட்டி.
இந்த பக்கம்
கருவாய் இருக்குமாங்க. ம்,
இதுவும் கொஞ்சம் இடம் விட்டோம்னா
ஆ
சரி.
அதுக்கு.
ஸோ இந்த வேலை பார்த்துட்டு இருக்கப்ப எப்படிப்பா நான் பதில் சொல்ல முடியும்? சொல்லுங்கப்பா, சொல்லுங்கள். அதனால தான் லேட் ஆகுதுப்பா. ஒய் நோ ரிப்ளை, ஒய் நோ ரிப்ளைன்னு கேட்குறவங்களுக்கா வீடியோஸ் பார்க்குறதுக்கு அவங்க மேபி என்ன ப்ரொஃபஷனில் இருக்காங்களோ, பட் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
இருக்காங்களா?
ஓகே, பாய் தங்கங்களா. GARDEN work போயிட்டுருக்குது. அப்புறம் ஒன்று சொல்லுவேன்ல, சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு.
நல்ல தூரத்தில் இருந்தா அப்புறம் வாங்கிக்கலாம்.